Studio. Snow Music Studio.
Tamil Nadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் மற்றும் மத்திய திறனூக்கு செயலகத்தின் ஆதரவில் திருநெல்வேலி மின் பகிர்மான வட்டத்தில் பூமி வெப்பமயமாதலை தடுக்கும் பொருட்டு மின்சார வாகனம் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் விழிப்புணர்ச்சியை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் விழிப்புணர்வு பிரச்சார வாகனம் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை பத்து மணியளவில் கிராமப்புற கோட்டத்திற்கு உட்பட்ட தாழையூத்து மின்வாரிய அலுவலகத்தின் அருகில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் திருநெல்வேலி மின் பகிர்மான வட்ட மேற்பார்வை பொறியாளர் சந்திரசேகரன் கொடியசைத்து துண்டு பிரசுரம் வழங்கி தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து பொதுமக்களிடையே மின்வாகனம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பிரச்சார வாகனம் சாலை வழியாக தாழையூத்து, கங்கை கொண்டான், நாங்குநேரி, மூலக்கரைப்பட்டி, முனைஞ்சிப்பட்டி, மானூர், வன்னிக்கோனேந்தல், தேவர்குளம், ஊத்துமலை, அடைக்கலாப்பட்டினம், வெங்கடேஸ்வரபுரம், ஆலங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பொதுமக்கள் கூடுமிடங்களில் மின்வாகனம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்வு பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நாலு மற்றும் இருபது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் நடத்தி அப்பகுதிகளில் உள்ள மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராமப்புற கோட்ட செயற்பொறியாளர் குத்தாலிங்கம் மற்றும் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
செயல்படும் திறனூக்கு செயலகத்தின் சார்பாக இந்த மின்சார வாகன விழிப்புணர்வு இயக்கத்தை நடத்தி வருகிறார்கள். அதை தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் திருநெல்வேலி மண்டல தலைமை பொறியாளர் அவர்களின் உத்தரவுப்படி திருநெல்வேலி மின் பகிர்மான வட்டத்தின் சார்பில் இன்று இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இந்த வாகன விழிப்புணர்வு இயக்கத்தை நமது மேற்பார்வை பொறியாளர் அவர்கள் இன்று துவக்கி வைக்கிறார்கள். ஏன் வந்து எலக்ட்ரிக் பைக்கு மாறுறோம் இல்லை எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மாறுறோம் அப்படின்னா, புவி வெப்பமயமாதல். இப்போ நம்ம பார்த்துருப்போம், இந்த வருஷத்தில் ஏற்கனவே நம்ம வெள்ளம் வந்து நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிற மாதிரி இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யுனாங்க, சில இடத்துல நூற்றி அஞ்சு, சில இடத்துல தொண்ணூத்தஞ்சு, நம்ம வந்து சிரமப்பட்டோம். இது வந்து உலகம் பூரா இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ இதில் இது எதனால் வருதுன்னு சொன்னால் வந்து இந்த காசு மா காற்று வந்து மாசுபடுதல், அது போக வந்து கிரீன் ஹவுஸ் இது பண்ணி ஒரு ஒழுக்கமற்ற சூழ்நிலை நிலவுது. அதை வந்து தவிர்க்கணுங்கிறதுக்காக வந்து குறைக்கணும், எமிஷனை குறைக்கிறதுக்காக வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எல்லா பக்கமும் மாற்றணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.